என் தந்தைக்கும் உலக வாழ் தந்தையர்களுக்கும் சமர்ப்பணம். நம்மை படைத்து கண்கண்ட தெய்வம் தந்தை, உயிர் கொடுத்து உடல் காக்கும் கடவுளும் தந்தை. பிரதிகளாய் நாம் பூமியில் விழுந்திட நகலியாய் இருப்பவர், திசை மாறிச் செல்லாமல் இன்னல்களை எதிர்கொண்டு நம்மை கரை சேர்க்கும் படகோட்டி, நல்லது கெட்டதை போதிக்கும் போதகன், தவறு செய்யும் தருணம் ஞானம் வழங்கும் போதிமரம். நாம் வளர்பிறையாயிருக்க உழைத்து ஓடாகி இளைத்து களைத்து வளர முடியாமல் போன குடும்பத்தின் தேய்பிறை அவன். அவரின் வியர்வை துளிகள் நம் உடலில் ஓடும் குருதி துளிகள். அவரின் வியர்வை துளிகள் நம் உடலில் ஓடும் குருதி துளிகள். ஓடாய் தேய்ந்து நம்மை ஏணியாய் உயர்த்தும் உந்துகோல் அவர். பத்து திங்கள் நம்மை சுமந்தவர் தாயாயின் நாம் திங்களாய் ஒளி வீச ஆயுளுக்கும் தன்னை எரித்து கொள்ளும் ஓர் அபூர்வ உயிர் நம் தந்தை. இன்று இனிய தந்தையர் தினம். அனைத்து தந்தையர்களுக்கும் இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள். என் அப்பாவுக்கும் எனது இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள்.